சிறப்பு குழந்தைகளை தொழில் முனைவோராக மாற்றும் வகையில் புதிய முயற்சியாக இந்தியாவிலேயே முதன்முறையாக கோவை கௌமாரம் பிரசாந்தி அகாடமி சார்பாக சகா எனும் ஒருங்கிணைந்த மையம் கோவையில் துவக்கம். மனநலம் மற்றும் நரம்பியல் குறைபாடு உள்ளோர் ஒருங்கிணைந்து நெசவு நிலையம் மற்றும் காஃபி ஷாப் நடத்தவுள்ள இந்த மையம் ஐன்ஸ்டீன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. கோவையில் சிறப்பு குழந்தைகளை பராமரித்து வரும் கௌமாரம் பிரசாந்தி அகாடமி இந்தியாவிலேயே முதன்முறையாக சிறப்பு குழந்தைகளை தொழில் முனைவோராக மாற்றும் புதிய முயற்சியாக கோவையில் சகா எனும் ஒருங்கிணைந்த மையத்தை துவக்கியுள்ளனர். பியூ கேஃப் எனும் காஃபி ஷாப், அத்வயா எனும் நெசவு நிலையம் மற்றும் இசை என பொழுதுபோக்கு அம்சங்களுடன் பொதுமக்களும் வந்து செல்லும் வகையில் துவங்கப்பட்டுள்ள சகா மையத்தை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் திறந்து வைத்தார். துவக்க விழாவில் கௌரவ அழைப்பாளராக கௌமார மடாலயம் தவத்திரு குமரகுரு சுவாமிகள் கலந்து கொண்டார். இதுகுறித்து கௌமாரம் பிரசாந்தி அகாடமியின் இயக்குநர் தீபா மோகன்ராஜ் கூறுகையில், சிறப்பு தேவைகள் உள்ள நரம்பியல் குறைபாடு உள்ளோர் என பதினெட்டு வயது வந்தோர் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி தொழில் முனைவோர்களாக மாற்றி சுயசார்புடன் வாழ்வதற்கு தேவையான திறன்களை வளர்த்துக் கொள்ள இந்த மையத்தை துவங்கியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த சகா ஒருங்கிணைந்த மையம் அவர்களுக்கு சமூகத்தில் ஒரு அங்கமாக இருக்கவும் தங்களது வாழ்வியல் சூழல்களை மாற்றவும் ஒரு வாய்ப்பை அளிக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். இந்நிலையில் மனநலம் மற்றும் நரம்பியல் குறைபாடு உள்ளவர்களால் நிர்வகித்து நடத்தவுள்ள இந்த மையம் உலகிலேயே முதன்முறையாக துவங்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து சகா மையம் ஐன்ஸ்டீன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. இதனைத் தொடர்ந்து ஐன்ஸ்டீன் உலக சாதனை சான்றிதழை சிறப்பு குழந்தைகளுக்கு ஐன்ஸ்டீன் உலக சாதனை புத்தகத்தின் நிறுவனர் கார்த்திக் குமார் மற்றும் நிர்வாக இயக்குநர் டாக்டர் மோனிகா ரோஷினி ஆகியோர் வழங்கி கௌரவித்தனர்.
வணக்கம், அஹ் நான் டாக்டர் மோனிகா ரோஷினி, ஐன்ஸ்டைன் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸோட managing director. So Einstein World Records துபாயிலேருந்து ஆரம்பிச்சு இப்போ ஆல் ஓவர் the country நம்ம நிறைய பேர் ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த விஷயத்தில் இன்னைக்கு சாய்பாபா காலனி கோயம்புத்தூர்ல சஹா அப்படின்ற ஒரு நிறுவனத்தை ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சஹான்றது ஆல் ஓவர் the world தேடி பார்த்தோம்னா இந்த மாதிரியான முயற்சி எங்கேயுமே கிடையாது. This is the first time. So இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனநல குறைபாடுகள் உள்ள குழந்தைகளும் நரம்பியல்ல பன்முக பிரச்சனைகள் உள்ள குழந்தைகளுக்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். அண்ட் இந்த சஹா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகளும் ஒரு தொழில் முனைவோர்களா மாறலாம். அவங்களுக்கும் வந்து ஒரு ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியை உண்டு பண்ணக்கூடிய ஒரு முயற்சி தான் இது. அத்வயா அண்ட் பியூகேஎஃப் அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு விஷயம் தான் இங்க இருக்கு. And all over the world இது எங்கேயுமே கிடையாது. This is the very first time. அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல இது நடக்குது. So Einstein World Records, we really proud to recognize them. Thank you.
Okay, வணக்கம். நான் தீபா மோகன்ராஜ், founder director, Kaumaram Prashanthi Academy, a school for neuro diverse students. இப்போ இங்கே இன்னைக்கு அஹ், கோயம்புத்தூர்ல சஹா ஸ்பேஸ் டு எக்ஸ்ப்ளோர் அப்படிங்கிற ஒரு இடம் இன்னைக்கு இனாகிரேட் பண்றாங்க. நம்ம ஆனரபிள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தவ திரு சுவாமிகள் குமரகுரு பர சுவாமிகளால இன்னைக்கு இந்த ஸ்பேஸ் இனாகிரேட் பண்ண போறோம். அஹ், சஹா ஏன் சஹா? ஆஹ் இப்போ கௌமாரம் பிரசாந்தில ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டரை வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் இந்த மாதிரி ஸ்பெஷல் நீட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு அங்க தொழிற்கல்வி நம்ம ந- சொல்லி கொடுத்துட்டு பத்தொன்பது வருஷமா ஆஹ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு இவங்களும் ஒரு ஆண்டர்பிரினர் ஆக முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் தான் சஹா. ஆஹ் இங்க வந்து அத்வயா இன்க்ளூசிவ் வீவிங் ஸ்டுடியோ ஒருங்கிணைந்து யாரு வேணா மூணு வயசு குழந்தையில இருந்து நூறு வயசு பாட்டி ப- தாத்தா வரைக்கும் இங்க வந்து உட்காந்து வீவ் பண்ணலாம், பாண்ட் கிரியேட் பண்ணலாம், அவங்களோட கதைகள் இங்க ஷேர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ். அதை தாண்டி பியூ கெஃபே, அது வந்து முழுக்க முழுக்க நியூரோ டைவர்ஸ் அடல்ட்ஸால அது ரன் பண் ஆக போகுது. ஆஹ் இங்க லைவ் மியூசிக் ஃப்ரைடே சாட்டர்டே பார்த்தீங்கன்னா கெஃபேல இந்த மாதிரி நியூரோ டைவர்ஸ் அடல்ட்ஸோட நார்மலா இருக்கிறவங்களும் சேர்ந்து லைவ் மியூசிக் பண்ண போறோம். ஆஹ் இது ஒரு புது முயற்சி. இந்த புது முயற்சிக்கு ஆஹ் எங்களை ஆல்ரெடி சோஷியல் மீடியால ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற யூஏஇல ஐன்ஸ்டீன் ரெக்கார்ட்ஸ்ன்னு சொல்லி அவங்க வந்து பார்த்துட்டு ஆஹ் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் இந்தியால இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ரெக்கார்ட் டைட்டிலும் கொடுக்குறாங்க. நம்ம பசங்களுக்கும் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. இது ஒரு பெரிய பெரிய அங்கீகாரம் நான் நினைக்கிறேன். நம்ம இது வ- இந்த மாதிரி இன்க்ளூசிவ் ஸ்பேஸ், எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம ஒரு ஸ்பேஸ் இருக்க முடியுமா, யாரும் யாரையும் ஜட்ஜ் பண்ணாம அப்படின்னா சஹா. யாரு வேணா வரலாம், இங்க இருக்கலாம், காஃபி குடிக்கலாம், அஹ் கைத்தறி அந்த வீவ் பண்ணலாம் பண்ணலாம் மியூசிக் வீவ் ஜிம்னு சொல்றோம், மைண்ட்ஃபுல்னஸ்க்கு மேல அவுட்டோர் இருக்கு. இதை எல்லாம் இங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. Thank you so much.
இந்த சஹா ஸ்பேஸ்ல பாத்தீங்கன்னா நியூரோ டைவர்ஸ், அதாவது ஸ்பெஷல் நீட்ஸ் அடல்ட்ஸ் வந்து இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் இருப்பாங்க, வழி நடத்துவாங்க. ஆஹ் ஏன் பொதுமக்கள் இங்க வரணும் அப்படின்னா, ஆஹ் இவங்கள பத்தி தெரிஞ்சுக்கலாம், இவங்களால இவ்வளோ பண்ண முடியுமா, இவங்களும் ஒரு ஆண்டர்பிரினர் ஆக முடியுமா லைஃப்ல அப்படிங்கிற ஒரு பெரிய தன்னம்பிக்கை, செல்ஃப் டிக்னிட்டி, செல்ஃப் எஸ்டீம். இந்த குழந்தைங்களை பார்த்து நம்ம என்னைக்காவது மனசோர்வு ஆகுறோமா? இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கிடைக்கும். இவங்கனால இவ்வளோ பண்றப்ப நம்மளால ஏன் முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் தான் சஹா. அண்ட் எல்லாரும் ஒருங்கிணைந்த சமுதாயமா கோயம்புத்தூர் ஒரு மாடல் இன்க்ளூசிவ் சிட்டி ஆ மாற்றத்துக்கான நேரம் தான் இது. அண்ட் சஹா வந்து அதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. Thank you. And இங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ்ல முழுக்க முழுக்க ஆர்ட்டா இருக்கட்டும், இங்க இருக்கிற டிஸ்பிளே ஆயிருக்கிற எல்லாமே நம்ம neuro diverse adults and art team சேர்ந்து தான் உருவாக்குனது இது எல்லாமே. அது வந்து ஒரு இங்க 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 வந்தாவே இந்த குழந்தைங்களால இவ்வளோ பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கான ஒரு இடம் தான் இது. நன்றி.
இந்தியாவிலே இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறீங்களா? எதுக்காக அதை?
கண்டிப்பாங்க, இந்தியாவில இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது ஏன் அப்படின்னா, நான் ஒரு சிறப்பு தாய், கிட்டத்தட்ட இருபது வருஷம் இந்த மாதிரி குழந்தைங்களோட இந்த மாதிரி அடல்ட்ஸோட பண்றப்போ வேலை வாய்ப்பு இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மி இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டிக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம போய் ஒவ்வொரு டைமும் கவர்மெண்ட்டையோ பிரைவேட் செக்டார்ஸையோ போய் கேட்டுட்டே இருக்க முடியாது. அதுக்கு நம்ம என்ஜிஓ ஒரு தனிப்பட்ட முறையில என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சது தான் இன்னைக்கு இங்க சஹா. அங்க ஆல்ரெடி அவங்கள நம்ம ஸ்கில்ஸ், தேவையான ஸ்கில்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. இப்ப அவங்க வந்து தனிப்பட்ட ஒரு தனி மனிதனா சமுதாயத்துல நான் இருக்க முடியும் அப்படின்னு கா காமிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். அது சஹா. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு அதை ஒத்துழைக்கணும். நீங்க வந்து இங்க எந்த அளவுக்கு இங்க பார்ட்டிசிபேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஊக்கமும் வருமானமும் வரும். நன்றி.